வணக்கம் விவர், சென்னை சுடர் சேனலில் இன்றைக்கி matar paratha எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பட்டாணியில் paratha ஸ்டஃப் பண்ணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பட்டாணி எல்லாம் நல்லா ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம், வேக வச்சு எடுத்துடலாம். ஆல்ரெடி கோதுமை மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த பட்டாணி எல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு ஆனியனையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இதில் சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த பச்சை பட்டாணியை இதில் சேர்த்துட்றேன். பச்சை பட்டாணி விழுது சேர்த்து வதக்கி எடுத்துடலாம். இப்போ இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனியாத்தூள் மிக்ஸு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு இந்த பச்சை பட்டாணியெல்லாம் இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருந்த மாவை இது போல் மீடியம் சைஸாக எடுத்து ரவுண்ட் ஷேப்பாக திரட்டிடலாம். இது போல் ரவுண்ட் ஷேப் ரெடி பண்ணிவிட்டு பச்சை பட்டாணியை ஸ்டஃபிங்கை இதில் வச்சு கார்னர் எல்லாமே க்ளோஸ் பண்ணோம்னா இதில் ஸ்டஃப் ஆகிடும். இது போல் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்டஃப் பண்ணி எடுத்துட்டு லைட்டாக இதை திரட்டி எடுத்துடணும். இது போல் திரட்டி எடுத்துடலாம்.
வெயிட் எதுவும் அதிகமாக போடாமல் லைட்டாக தட்டி எடுத்துடணும். இது போல் ஓரளவு மெல்லிசாக தட்டி எடுத்துட்டோம்னா paratha ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் தவாவை ஹீட் பண்ணிவிட்டு திரட்டின பீஸ் பராத்தாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த paratha ஒரு சைடு வெந்து வந்ததும் திருப்பிட்டு இது மேலே ஆயில் இல்லைன்னா பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நெய் இருந்தால் நெய் கூட சேர்த்துக்கலாம். பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது போல் பராத்தாலாம் சுட்டு எடுத்துடலாம். நெய் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த paratha மேலே தடவிடலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததும் இன்னொரு சைடு திருப்பிட்டு திருப்பியும் நெய் நெய் அப்ளை பண்ணிடலாம். இவ்வளோதான், இந்த paratha ரெடி ஆகிடுச்சு. இப்போ சூடாக எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது கூட ஊறுகாய் இல்லைன்னா தயிர் பச்சடி வச்சு சர்வ் பண்ணலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சுட சுட பட்டாணி பராத்தாவை அப்படியே கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லைனா டின்னருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.